ஓம் சுவானத்வஜாய வித்மகே சூலஹஸ்தாய தீமகி தன்னோ பைரவ பிரஜோதயாது. cosmo view நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று அக்டோபர் மாதம் 13ஆம் தேதி திங்கட்கிழமை. இன்று தேய்பிறை அஷ்டமி விரத நாள். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் புதுக்கோட்டை திருமயம் கோட்டை பைரவருடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விபரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள விசுவாவசு வருஷம் புரட்டாசி மாதம் 27ஆம் நாள். இன்று மாலை 6:18 வரை சப்தமி திதி உள்ளது. அதன் பின்னர் அஷ்டமி திதி உள்ள நாள். இன்று மாலை 6:39 வரை திருவாதிரை நட்சத்திரமும் அதன் பின்னர் புனர்பூச நட்சத்திரமும் உள்ள நாள். இன்று மாலை 6:39 வரை சித்த யோகமும் அமிர்த யோகமும் அதன் பின்னர் உள்ள நாள். இன்று அனுஷம் மற்றும் கேட்டை நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை 6:15 முதல் 7:15 வரையும், மாலை 4:45 முதல் 5:45 வரை உள்ளது. ராகுகாலம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரையும், குளிகை நேரம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரையும், யமகண்டம் பகல் 10:30 மணி முதல் 12 மணி வரை உள்ளது. இப்பொழுது 12 ராசிகளுக்கான பொது ராசி பலனை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களே, நன்மைகள் நடக்கும் நாள். நீங்கள் எடுத்த முயற்சிக்கு ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். பிஸ்னஸை பொறுத்தவரையில் பிரச்சனைகள் வந்தாலும் சமாளிச்சிருவீங்க. உத்தியோகத்தில் முன்னேற்றம் உண்டு. ரொம்ப நாளாக பெண்டிங்காக இருந்த ப்ரமோஷன் சம்பந்தமான விஷயங்கள் பேங்கிங் செக்டாரில், ஃபைனான்ஸ் செக்டாரில், இன்சூரன்ஸ் செக்டாரில் இருக்கிறவங்களுக்கு நடப்பதற்கு வாய்ப்புகள் கூட. திருக்கணித பஞ்சாங்கப்படி உங்களுக்கு ஏழரை சனி நடக்கிறதுனால எல்லா விஷயத்தையும் யோசித்து பண்ணுறது கொஞ்சம் நல்லது. பெண்களுக்கு ஆரோக்கியம் மேம்படும். மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி மாணவர்கள், ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். விவசாயம் சார்ந்த தொழில் பண்ணுறவர்களுக்கு இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஆஞ்சநேயர் வழிபாடு. செந்தூரம் சாத்தி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2. சந்திர பகவானை உச்சமாக கொண்ட ரிஷபராசி அன்பர்களே, நல்ல செய்திகள் வருகின்ற நாளாக இருக்கும். ஏதோ ஒரு நியூஸ், ஒரு சின்ன நியூஸாக கூட இருக்கலாம், ஆனால் உங்களுக்கு அது ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனையும் ஒரு எனர்ஜியையும் பூஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். கடல் சார்ந்த தொழில் பண்ணுறவர்கள், அக்வாரியம் வச்சுருக்கிறவங்க, மொபைல் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் பண்ணுபவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். வேலை சில பிரச்சனைகள் இருக்கும், ஆனால் சமாளிச்சிருவீங்க. அரசியல்வாதிகள் சில நல்ல நியூஸ் உங்களுக்கு வந்து சேரும். வீட்டில் அமைதியான ஒரு சூழ்நிலை ஏற்படும். திருமணம், விவாகம், கல்யாணம் சம்பந்தமான விஷயங்களில் சில பிரச்சனைகள் வரலாம், சமாளிக்கக்கூடிய தைரியமும் வரும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. சிவபெருமானை ஓம் நமச்சிவாய அப்படின்னு 11 முறை பாராயணம் செய்து வழிபடுங்க. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2. புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மிதுன ராசி என்பர்களே, புதன் உங்களுக்கு சில நன்மைகளை இப்ப கொடுப்பார். பொருளாதாரம் சம்பந்தமான விஷயங்கள்ல ஏற்றத்தாழ்வு இருந்தா கூட கை கொடுக்க வேண்டிய விஷயங்கள்ல அப்பப்ப கை கொடுத்துருவார். கல்வி சம்பந்தமான பிஸ்னஸ் பண்றவங்க, எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன்ஸ் நடத்துறவங்க, school, college, university, deemed university, coaching centre, training centre, computer institute, இந்த மாதிரி பிஸ்னஸ் செய்பவர்களுக்கெல்லாம் நன்மையை தரக்கூடிய நாளாக இருக்கும், நன்மையை தரக்கூடிய காலமாக இருக்கும். எந்த பிரச்சனை வந்தாலும் சமாளிக்கக்கூடிய ஒரு வழியை உங்களுக்கு புதன் பகவான் கொடுத்துருவார். காதல் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி தெரியாதவர்களிடம் எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டு இருக்காதீங்க. சீக்கிரட்டை சீக்கிரட்டாகவே வச்சுக்கோங்க. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு துர்க்கை அம்மன் வழிபாடு, துன்பத்தை நீக்கும் வழிபாடு. துர்க்கை அம்மனுக்கு எலுமிச்சை விளக்கு போடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 5. கடகராசி என்பர்களே, கவலைகளை மறக்க வேண்டிய நாள். ரொம்ப ஓவராக கவலைப்பட்டுட்டு இருக்காதீங்க, உங்கள் ஹெல்த் ஸ்பாயில் ஆகிடும். எல்லாம் ஒரு லிமிட்டு தான். உங்களை விட்டு பிரியணும்னு நினச்சி போயிட்டாங்கன்னா விட்டுருங்க, நல்லதுன்னு எடுத்துக்குங்க. நல்ல காலம் பிறந்துட்டுன்னு நினச்சி ஆண்டவனுக்கு நன்றி சொல்லுங்க. கல்யாண விஷயங்களில் கவனம் தேவை. காதல் சிலருக்கு கசக்கும். பெண்களை பொறுத்தவரையிலே புது முயற்சியிலே முன்னேற்றம் உண்டு. மாணவர்கள், குறிப்பாக மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு, உள்நாட்டில் படிக்கிறவங்களோ வெளிநாட்டில் படிக்கிறவங்களோ அவங்கள யாராக இருந்தாலும் அவர்களுக்கு அனுகூலமாக இருக்கும். அதே மாதிரி விசா சம்பந்தமான விஷயங்களில் இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். நல்ல நியூஸ் வந்து சேரும். விவசாயிகளுக்கு லாபத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விநாயகர் வழிபாடு. அருகம்புல் சாத்தி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 4.
சிம்ம ராசி அன்பர்களே, திருக்கணித பஞ்சாங்கப்படி அஷ்டமத்து சனி நடந்துருக்கு. இப்போ வந்து சனி வேற வக்ரமாக இருக்காரு. எப்படி நடக்க போகுது? உங்களுடைய தசா புத்தி அந்தரம் தான் மெயின். வந்து கலைஞர்களுக்கு, குறிப்பாக சினிமா சின்னத்திரை கலைஞர்களுக்கு அனுகூலமாக இருக்கும். பிளேபேக் சிங்கராக இருக்கிறவங்க, மேக்கப் ஆர்டிஸ்டாக, டெக்னீஷியனாக, கேமராமேனாக இருப்பவர்கள், மியூசிக் டைரக்டராக இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் அனுகூலமாக இருக்கும். ஆன்லைனில் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு சில திடீர் பிரச்சனைகள் வரும். அதே மாதிரி பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்ணுறவங்க கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. வெளிநாட்டு சம்மந்தமான பிஸ்னஸ், இம்போர்ட் எக்ஸ்போர்ட் லாஜிஸ்டிக்ஸ் சம்மந்தமான பிஸ்னஸ் பண்ணுபவர்களுக்கு புது ஆர்டர்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. சமூகத்தில் நல்ல பெயருடையவர்களுடைய நட்பால் சில நல்ல விஷயங்கள் நடக்கும். நீங்கள் நல்ல பெயர் கிடைப்பதற்கு, நல்ல பலன் கிடைப்பதற்கு நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு பிரத்யங்கிரா தேவி வழிபாடு. பிரத்யங்கிரா தேவிக்கு நீங்கள் நெய் தீபம் ஏற்றி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 6. புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கன்னி ராசி என்பர்களே, சிறப்பான நாள். மனசுல ஒரு தைரியம், தெம்பு வரும். அரசாங்கம் சம்பந்தமான, அரசு சம்பந்தமான விஷயங்கள் ஒரு ப்ரோக்ரஸ் இருக்கும். கவர்மெண்ட் ப்ராஜெக்ட்ஸ் எடுத்து பண்ணுறவங்க, கவர்மெண்ட் கான்ட்ராக்ட்ஸ் எடுத்து பண்ணுபவர்கள், ரயில்வே சம்பந்தமான விஷயங்களில் கான்ட்ராக்ட் எடுத்து பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். சில பேருக்கு வரவேண்டிய பாக்கிகளில் இருந்த பிரச்சனைகள் குறையும். கடன் கொடுக்கல் வாங்கலில் நல்ல தீர்வு கிடைக்கும். மாணவர்களை பொறுத்தவரையில் குறிப்பாக ரிசர்ச் சம்மந்தப்பட்ட படிப்பு படிக்கின்ற மாணவர்கள், வெளிநாட்டில் படிக்கின்ற மாணவர்களுக்கெல்லாம் அனுகூலமாக இருக்கும். தாய் தந்தையருடைய ஆரோக்கியத்திலே முன்னேற்றம் ஏற்படும். ஹாஸ்பிட்டலில் ஏற்கனவே அட்மிட் ஆகி சர்ஜரி ஆப்ரேஷன் பண்ணி கொண்டவர்களுடைய உடல்நிலையில் முன்னேற்றம் உண்டு. மாணவர்கள் படிப்பில் கான்சன்ட்ரேஷனோட இருங்க. இதை நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு. லக்ஷ்மி நரசிம்மருக்கு பானகம் நைவேத்தியம் செய்து வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2. துலாம் ராசி அன்பர்களே, மகிழ்ச்சியான நாள். புதன் பகவானால் சில நல்ல விஷயங்கள் நடக்கும். அது மாதிரி சனி வக்ரம், சில பிரச்சனைகள் இருந்தாலும் சமாளிச்சிருவீங்க. தெம்பு கிடைக்கும். சொந்தமாக ஒரு வீடு வாங்கலாமா, இடம் வாங்கலாமா அப்படின்னு முயற்சி பண்ணுவீங்க. பரம்பரை சொத்து, பூர்வீக சொத்து சம்பந்தமான விஷயங்கள் சிலருக்கு சாதகமாக அமையும். கோர்ட் கேஸ் வழக்கு விஷயங்கள் சாதகமாக அமையும். விவாகரத்து, டைவர்ஸ் சம்பந்தமான விஷயங்களிலே சிலருக்கு சாதகமான தீர்ப்பு வருவதற்கு வாய்ப்புள்ள காலம், வாய்ப்புள்ள நாள். மாணவர்கள் குறிப்பாக மேனேஜ்மெண்ட் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் காமர்ஸ் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் அனுகூலமாக இருக்கும்.
ஸ்கில்ஸை அப்கிரேட் பண்ணணும் அப்படின்னு ஐடியில், பிபிஓ, கால் சென்டர், டெலிகாம் செக்டரில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். புது ப்ராஜெக்டில் ஜாயின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் சிலருக்கு கிடைக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. கந்தா கடம்பா கதிர்வேலான முருகனை டெய்லி ஒரு 16 முறை நினைங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2. விருச்சிக ராசி அன்பர்களே, சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வாய் வார்த்தைகளில் கவனம் தேவை. யாரையும் குறைவாக மதிப்பிட்டுறாதீங்க. சம்டைம்ஸ் நம்மளோட ஜட்ஜ்மெண்ட் வந்து கரெக்டாக இருக்காது எப்போவுமே. ஸோ பெரிய ஆளோ சின்ன ஆளோ அவங்களுக்கு வயசுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுங்க. கடன் விஷயங்களில் கவனம் தேவை. அதே மாதிரி கான்சன்ட்ரேஷனோட இருங்க ஜாப்பில். தேவையில்லாமல் மற்றவங்க விஷயத்தில் அட்வைஸ் பண்ண போகிறது, மற்றவங்களோட விஷயங்களை இழுத்து போட்டு பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் நீங்கள் தவிர்க்க வேண்டிய நாள். அரசியல்வாதிகளுக்கு சில நெருக்கடிகள் வரும். அது மாதிரி பிஸ்னஸை பொறுத்தவரையில் எதிர்பார்த்த லாபம் இருக்காது. புது முயற்சியிலே கவனம் தேவை. ப்ராடக்ட் லான்ச் பண்ணணும், புது ப்ராடக்ட் இன்ட்ரடியூஸ் பண்ணணும், புது ஸ்ட்ராட்டஜி இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சந்திராஷ்டமத்துக்கு அப்புறம் பண்ணிக்கலாம். அதே மாதிரி டெக்ஸ்டைல்ஸ், கார்மெண்ட் பிஸ்னஸ், துணிக்கடை, ஜவுளி கடை வைத்திருப்பவர்கள், நடைபாதை வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு லாபம் உண்டு. என்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விநாயகர் வழிபாடு, விக்னங்களை தீர்க்கும் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 7. தனுசு ராசி அன்பர்களே, நல்ல செய்திகள் வருகின்ற நாள். ஜாப்ல, பிஸ்னஸில் ஏதோ ஒரு நல்ல ஒரு நியூஸ் வந்து சேரும். மனசுக்கு ஒரு தைரியத்தை கொடுக்கும். பாசிட்டிவாக இருப்பீங்க. காதல் விஷயங்கள் கைகூடும். அதே மாதிரி குழந்தை பாக்கியம், புத்திர பாக்கியம் சம்பந்தமான விஷயங்களில் சிலருக்கு நல்ல நியூஸ் வந்து சேரும். கல்யாணமாகி பல வருஷம் ஆச்சு, சரி வரல, ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட் எடுக்கணும் அப்படின்னு நினைப்பவர்கள் அது சம்பந்தமான விஷயங்களை முயற்சி எடுக்கலாம். Hospital, clinic, pharmacy, medical stores, medical laboratory, scanning centre, medical warehouse வச்சுருக்கிறவங்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். பெண்களுக்கு சில நல்ல விஷயங்கள் நடக்கும். வீட்டில் உள்ள பெரியவர்கள், முதியவர்கள் ஆரோக்கிய விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கான்சன்ட்ரேஷனோட கவனமாக இருங்க. மருந்து மாத்திரையெல்லாம் கரெக்டாக சாப்பிடுங்க. சாப்பாட்டு விஷயத்தில் கண்ட்ரோலாக இருங்க. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க வெற்பை அப்படிங்கிற துதிய பாடுங்க. அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2.
மகர ராசி என்பர்களே, சிறப்பான நாள். மனசுக்கு ஒரு திருப்தியை தரக்கூடிய நாளாக இருக்கும். கலைஞர்களுக்கு உரிய மரியாதை, புகழ், அந்தஸ்து கிடைக்கும். கிடைக்கிற வாய்ப்பை நல்லபடியாக யூஸ் பண்ணிக்கோங்க. அரசு சம்மந்தமான வேலையில் இருக்கிறவங்க, பர்மனண்ட்டோ இல்லை கான்ட்ராக்டோ இல்லை ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் இந்த மாதிரி வேலையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். சிலருக்கு திடீர் இடமாற்றங்கள் வரும், நல்லதுக்குன்னு எடுத்துக்கோங்க. பெண்களை பொறுத்தவரையிலே உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். காதலர்களுக்கு காதல் கசக்கும். கல்யாணம், விவாகம், திருமணம் சம்பந்தமான விஷயங்களில் பொறுமையாக நீங்கள் பண்ணுறது நல்லது. பொறுமைனா ஒவ்வொரு ஆக்டிவிட்டியும் யோசித்து பண்ணுறது நல்லது. இவென்ட் மேனேஜ்மெண்ட் கம்பெனி நடத்தவர்கள், டைல்ஸ், மார்பிள் ஷோரூம் வைத்திருப்பவர்கள், பேட்டரி கடை வச்சிருக்கிறவங்களுக்கெல்லாம் அனுகூலமாக இருக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சூல்னி துர்க்கை வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 6. சனீஸ்வர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கும்பம் ராசி என்பர்களே, பொறுமை நிதானம் தேவைப்படும் நாள். சில விஷயங்களை அவசரம் காட்டக்கூடாது. இது இப்படித்தான்னா இப்படித்தான். சில விஷயங்கள் நம்ம கையில் கிடையாது, ஆண்டவன் கையில் தான் இருக்குது. அதுதான் யதார்த்தம். அல்லது இயற்கை கையில் இருக்குது, அது யதார்த்தம். வேலையில் வந்து கவனமாக இருங்க, கான்சன்ட்ரேஷனோடு இருங்க. சில பேருக்கு சில தேவையில்லாத மன உளைச்சல்கள் இருக்கும். ரொம்ப மனசை போட்டு அலட்டிக்காதீங்க. மாணவர்களை பொறுத்தவரையில் அனுகூலமான நாள். ஸ்கில்ஸை அப்கிரேட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கும் மாணவர்கள் அது சம்பந்தமான கோர்ஸ் எடுத்து படிக்கிறது நல்லது. Data science, business intelligence, graphics, animation இந்த மாதிரி கோர்ஸ் எடுத்து படிப்பது நல்லது. விவசாயிகளுக்கு லாபத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். மாடலிங் செய்பவர்கள், ஃபேஷன் டிசைனிங் செய்பவர்கள் இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விநாயகர் வழிபாடு. விக்னங்களை தீர்க்கும் வழிபாடு. விநாயகருக்கு கொழுக்கட்டை நைவேத்தியம் செய்வது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் ஊதா, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2. மீன ராசி அன்பர்களே, புது முயற்சியிலே முன்னேற்றத்தை தரக்கூடிய நாள். நம்ம ஏதாவது ஒரு விஷயத்தை பண்ணுறோம், ப்ரோக்ரஸ் இல்லைன்னா அடுத்து வேறு மாதிரி ட்ரை பண்ணணும். ஒரே விஷயத்தை திரும்ப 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 பண்ணால் அது வந்து ஸ்டீரியோ டைப் மாதிரி ஆகிடும். கலைஞர்கள், சினிமா சின்னத்திரை கலைஞர்கள், இசைக்கலைஞர்கள், தமிழ் இசைக்கலைஞர்கள், தவில் நாதஸ்வர கலைஞர்கள் இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். புது வாய்ப்புகள் கிடைக்கும், கிடைக்கிறத பயன்படுத்திங்க. Food catering business, hotel, restaurant, bakery, bar, resort நடத்துபவர்கள், lodge, star hotel வச்சுருக்கிறவங்க இவங்களுக்கெல்லாம் பிஸ்னஸில் ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். பெண்களை பொறுத்தவரையிலே காதல் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஆன்லைனில் பிஸ்னஸ் பண்ணுபவர்களுக்கு புது வாய்ப்புகள் கிடைக்கும், பயன்படுத்திக்கங்க. தம்பதிகளிடையே ஒற்றுமை ஏற்படும். சகோதர வழியிலே நன்மை உண்டு. வாழ்க்கை துணை சொல்கிற சில நல்ல விஷயங்களை கேட்டுக்குங்க, அது உங்களுக்கு நன்மையை தரக்கூடிய நாளாக இருக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ராஜராஜேஸ்வரி அம்பாள் வழிபாடு, அஷ்டகம் பாடி வழிபடுவது விசேஷம். அம்பா சாம்பவி சந்திரமௌலி அப்படிங்கிற அஷ்டகத்தை சொல்லி வழிபடுங்க. அதிர்ஷ்டமான நிறம் ஊதா, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 4. நன்றி, வணக்கம்.